ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கே அப்படின்னு பார்த்தோன்னா, தேனி மாவட்டம் போடியில் இருக்கக்கூடிய ஒரு வயக்காடு தாங்க பார்க்க போகிறோம். நீங்கள் இதை வயக்காடாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை தோட்டமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். கிணறு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. நீங்கள் மக்காச்சோளம், கரும்பு, வாழை, தென்னை இந்த மாதிரி நீங்கள் எதுனாலும் போட்டுக்கலாம். நல்ல செழிப்பான தண்ணி இருக்கக்கூடிய இடங்க. நல்ல வளமான பூமி. உங்களுக்கு வீடியோ பார்க்கும்போதே தெரியும். நல்ல கரிசல் மண் இருக்கக்கூடிய இடம். ஒரு குழி பார்த்தீங்க அப்படின்னா 23 லட்சம் சொல்கிறாங்க. மொத்தம் 6 குழி இருக்குது. நல்ல கரிசல் மண் இருக்கக்கூடிய இடம், நல்ல வளமான இடம், தண்ணி வசதியும் நல்லா இருக்கக்கூடிய இடம். ஒரு ஃப்ரீ சர்வீஸ், 2 கிணறு இருக்குது. தண்ணிக்கு எந்தவித பிரச்சனையும் இருக்காது. நல்ல வளமாக தண்ணி இருக்கக்கூடிய இடங்க. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நேரடியாக உட்காந்து பேசிக்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருக்கு, நீங்கள் நேராக போய் பார்க்கணும் அப்படின்னா எஸ் திருவரங்கன் 737379.